ஆறுமுகம்.
ஆறுமுகம். இந்த தொந்தரவு எத்தனை காலமாக இருக்குது? சிறுசுலேருந்து இருக்கா இல்லை இடையில வந்ததா?
இது இடையில வந்தது.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்தது?
2017 18லேருந்து ஆரம்பிச்சு.
இப்போ எப்படி இருக்குது?
இப்போ பரவாயில்ல, அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் பரவாயில்ல.
இந்த உருவமாக அப்படியே மாறி இருக்கு இல்லையா? அந்த மடிப்படிப்பாக இருக்கல காண போச்சா?
ஆமாம். ஆ, அதெல்லாம் காணாம போயிடுச்சு.
அந்த மடிப்பெல்லாம் இருக்கலாம் போயிடுச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ம். நாக்கு நீட்டுங்க. இன்னும் நிறைய விஷம் இருக்குது, கரைச்சி எடுக்கணும்.
ஆ.
என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
நீங்கள்
இந்த என்ன இன்னைக்கு காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
இன்னைக்கு காலைல வந்து வயலில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால கூழ் மாதிரி நம்ம பொரிகடலை, அது இது அரிசி, பொரி அரிசி, வேர்க்கடலை.
ஆ. ம். ம், சரி. ம் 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 சரி, அப்புறம்
ஆமாம். இப்போ அது மட்டும்தான், வேறு ஒன்றும்.
இதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டீங்க? இந்த வேலை இல்லாத என்ன சாப்பிட்டீங்க?
நேற்று வேறு 2 நாள் நெல்லிக்காய் தண்ணி குடித்தேன்.
நெல்லிக்காய் தண்ணி குடிச்சிங்க.
ஆமாம்.
அப்படி குடிக்கிறப்ப நல்லா இருக்குதா?
ஆ, நல்லாயிருக்கு.
சுறுப்பாக இருக்குது.
ஆமாம்.
அப்போ குடிக்கிறப்ப சுருங்கிற மாதிரி இருந்தால் அதே வேலை இருக்கிறப்ப ஒன்றும் கவலைப்பட வேலையே வந்து நீங்கள் வேலையே செஞ்சாலே நீங்கள் நெல்லிக்காய் தண்ணி குடிச்சிட்டே வேலை செய்யலாம்.
ஆ சரி.
புரியுதா?
ஆ.
அந்த வேலை செஞ்சால் வேலை செய்ய, அதாவது உள்ளே போச்சுன்னு வச்சுக்கோங்க, வேலையை செய்ய முடியாது.
ம்.
எந்த உணவையும் இது இப்போ இது வந்து வண்டியில் பெட்ரோல் போட்டால் ஓடும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம உடம்புல உள்ள உணவு போச்சாவே 2-3 வேலை செய்ய வேண்டியது இருக்குது.
ஆ. ஆமாம்.
அப்போ வேலைக்கு இடைஞ்சலாக தான் யாருமே தின்னு போட்டு வேலை செய்ய முடியாது, தூங்கிடுவான்.
ஆ.
இப்போ புரியுதா? முடிஞ்ச அளவுக்கு அதில் போட்டு கரைச்சிடுங்க. அதாவது உணவு சாப்பிட்டா உடம்பு இயங்காது.
ஆ.
உணவு சாப்பிட்டா
உடம்பு ஏங்காது.
எல்லாமே கெட்டு போகும். அப்போ முயற்சி பண்ணி பாருங்கள்.
சரி.
அது காற்றில் நீரில் தான் இந்த உடம்பு இயங்குது.
ஆமாம்.
ஏதாவது தேவைன்னா பேரிச்சம்பழம் மட்டும் போடுங்க, அதெல்லாம் நிறுத்திடுங்க எல்லாமே.
சரி.
பேரிச்சம்பழம் நீங்கள் போட்டுக்கலாம்.
ம்.
இது ஒரு கிராமம் பாருங்கள். இந்த கிராமத்தில் இவ்வளோ ஒரு கடுமையான சிக்கல் இருக்குது உங்களுக்கு. யானை கால் நோயின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40 45 50 விழுக்காடு வடிஞ்சிருக்குமா?
ஆமாம்.
50 விழுக்காடு. எடை எத்தனை கிலோ இருந்தீங்க முதல்ல?
இப்போ ஆ, 129 ஆ, இப்போ 90 95 கிட்ட இருக்குங்க.
எத்தனை கிலோ? 129ஆ? இப்போ எவ்வளோ இருக்குங்க? 90 இருப்பீங்களா? எடை எப்போ போட்டீங்க?
நான் போட்டேன், முந்தா நாள் போட்டேன்.
போன வாரம் போன வாரம் நம்ம வீட்டுக்கு வந்த போது போட்டீங்கல்ல?
ஆமாம்.
ஆமாம், கொடுமையான நோய்கள் தான் இது. பார்த்திங்கன்னா இவங்களை அந்த உழைப்புக்கும் அது வயிற்றில் உணவு போட்டால் உடம்பு வேலை செய்யாதுங்கிறது யாருக்கும் தெரிய வேண்டாமான்னு தெரியல. இப்போ அவங்களுக்கு என்ன பேரிச்சம்பழத்தையும் தண்ணீரையும் அவங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். பேரிச்சம்பழமும் தண்ணீர் இதுவே போதுமானது. இதை வச்சு அவங்க முயற்சி பண்ணோம்னா அந்த காலை கரைச்சி எடுக்கலான்னு நினைக்கிறோம். எப்படின்னு பார்க்கணும். இது இந்த ஒரு கிராமம். இது இப்போ பார்த்தா திருநெல்வேலியிலேருந்து தள்ளி ஒரு 20 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இருக்குமா?
ஆமாம்,
15 கிலோமீட்டர்.
இருக்கிறதால ஒரு நல்லூருங்கிற இடத்துல ஒரு
கோடகநல்லூர்.
கோடகநல்லூர்.
கோடகநல்லூர் ஒரு கிராமம் இது. இங்கே பக்கத்தில் ஆற்று பாசனம் இங்கெல்லாம் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி சிக்கல்லாம் அவருக்கு இருக்குது. சரி, முயற்சி பண்ணுவோம். அப்படி போல வாங்க.
ம்.
ஆ.